நமஸ்காரம். நமக்கு வரும் நோய்கள், வியாதிகள், இவற்றை ஆயுர்வேதத்தில் நான்கு வகைகளாக பிரிப்பார்கள். உள்வகைகள், உட்பிரிவுகள் பலவும் இருக்கலாம். முக்கியமாய் நான்காக பிரிப்பர். உடல் நோய், சரீர நோய், அடுத்தது மானசம், மனநோய், மூன்றாவது ஆகந்துகம், வந்து சேரும் நோய், நாலாவது சகஜம், பிறந்த போதிருந்தே கூடவே இருக்கும் நோய். இவை என்னென்ன? சாரீரமான நோய் என்றால் ஜுரம் வருதல், தோல் நோய், இதெல்லாம் உடம்போடையே ஏற்படுதல். இது வருவதால் சற்று மனம் வலு இழக்கலாமே தவிர இந்த நோய் உடல் சம்பந்தப்பட்ட நோய். பொதுவா நிறைய நோய்கள் அப்படித்தான் இருக்கும். அந்தந்த நோய்க்கு வைத்தியர், அதற்கு தகுந்த வைத்தியம், மருந்து கொடுத்த வைத்தியம், பத்தியம் கொடுத்த வைத்தியம், ரண சிகிச்சை பண்ண வேண்டிய வைத்தியம், பட்டினி கொடுக்க வேண்டிய வைத்தியம், இப்படி பல வகைகள். இதெல்லாம் உடல் ரீதியான நோய்க்கு. அடுத்தது மானசம். இது அநேகமா காமம், கோபம் இவற்றால் ஏற்படுமவை. தேவையில்லாத எதிர்பார்ப்புகளால் பிறக்கும் நோய். பொறாமை, யாரை கண்டாலும் வெறுப்பு, தன்னை கண்டே கழிவிறக்கம், தன்னம்பிக்கை இல்லாமை, தேவையற்ற அச்சம், இதைப்போல் பலவும் மனநோய்கள். மனம் ஒன்றுதான், ஆனால் அதன் நோய்கள் பல. உடலில் அங்கங்களே பல, நோய்களும் பல. கண்ணு, காது, மூக்கு, நாக்கு வெவ்வேறு. அதனால் அதற்கு நோய். ஆனால் இங்க மனம் அப்படி இல்லை, ஒரே மனம், அதில் தான் எத்தனை நோய்கள். இது இரண்டாவது வகை மானசம். இந்த ரெண்டையும் தான் ஆதி வியாதின்னு சொல்லுவார்கள். உடல் நோய், மனநோய். மூன்றாவது ஆகந்துகம், அடிபடுதல், வெட்டுப்படுதல், எலும்பு முறிவு, இதெல்லாம் வந்து சேர்ந்த நோய்கள் தானே. உடம்போடே இருக்கும் ஜுரம் இல்லையே, வரும் போகும். வெட்டுப்படுவோம், ரத்தம் வரும், கட்டுப்போடுவோம், சரியாக போகும். இதெல்லாம் ஆகந்துகம், வந்து போகும் நோய்கள், வெளியிலிருந்து வந்து போனவை. கடைசியாக நாலாவது வகை சகஜம்.
நம்மோடையே பிறந்து வளர்ந்து இருப்பது. முக்கியமாய் பசி, மூப்பு. எப்போதும் பசி உண்டு, தாகம் உண்டு, சிறு வயது முதலே உண்டு. இந்த ரெண்டும் பிறந்த போதிலிருந்தே உண்டு. அதை குழந்தை அழுகிறது. வெளியிலிருந்து வந்ததல்ல, நம்மோடையே பிறந்தது. ஆனால் வெளியிலிருந்து வந்த உணவையும் தண்ணீரையும் கொடுத்தால் இது சரியாக போய்விடும். நான் முன்னே சொன்னது அடிபடுவதோ எலும்பு முறிவோ வெளியிலிருந்து வந்த நோய். ஏதோ ஒன்னில் இடித்துக் கொண்டோம், வந்தது, இருந்ததில்லை. ஆனால் பசியின் தாகமும் உள்ளேயே இருக்கிறது. உணவு கொடுத்தாலோ தண்ணீர் கொடுத்தாலோ சரியாக போகும். கடைசியாய் மூப்பு, அதுவும் சகஜம், கூடவே பிறந்ததுங்கிறதை சேர்ந்தது. அது எப்படி? மூப்பு என்பது வயதான தன்மை, அது பிறந்த போதா இருக்கும். நமக்கு ஏதோ 60 வயதோ 70o 80o திடீரென்று ஒரு நாள் ஆகும்னு நினைக்க வேண்டாம். சட்டப்த பூற்றி என்றும் சகாபிஷேகத்தன்றும் தானா மூப்பு வரும். ஒவ்வொரு நாளும் பிறந்த நாள் தொடங்கி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணி நேரமும் நமக்கு வயதாகிறது. ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் தோல் சுருங்கும், தோல் ஒளி இழக்கும், கைகால்கள் தளரும், எல்லாம் நடக்கும். அதனால் மூப்பு என்பது என்றோ ஒரு நாள் திடீரென்று வருவதில்லை. அது அப்படி தோன்றும், ஆனால் உண்மையில் கூடவே பிறந்து வளர்ந்து வருகிறது. அதனால் சகஜம்னு சொல்லுகிறார்கள். மருந்தில்லை, மனத்தை உற்சாகமாக வைத்துக் கொள்வது ஒன்றுதான் மருந்து. கொன்று உயிருண்ணும் விஷாதி பகை பசி தீயனவெல்லாம் நின்று இவ்வுலகில் கடிவான் நேமிப்பிரான் தமர்போந்தார்னு ஆழ்வார் பாடுகிறார். நம்மை வைத்தே கொன்றுவிடும் நோய்கள், பசி, பகை, தீயன, இதெல்லாம் ஒவ்வொரு வகையான நோய். இப்படி நான்காக நோய்களை பிரித்து நான்குக்கும் மருந்து சொல்லுகிறார்கள். சிறந்த மருந்து உணவே சிறந்த மருந்து. உணவு கட்டுப்பாடு இருக்க வேண்டும். மருந்து கொஞ்சம்தானே சாப்பிடுவோம். உணவே மருந்தென்னால் உணவையும் அளவோடு கொஞ்சமாக சாப்பிட்டோம் என்றால், நல்ல உணவாக உட்கொண்டால் அதுவே மருந்தாக இருக்கும். தனியாக மருந்தை தேடி போக வேண்டாம்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHIT ENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.